ஓம் சிவாய நம. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். ஓம் குருவே நமசிவாயம். மனமே குரு, மௌனமே இறைநிலை. ஆத்ம வணக்கம்.
ஐயா, அதாவது இறைவனை வந்து எப்படி வழிபடுறது? இறை வழிபாடுங்கிறது என்னது?
அதாவது இறைவனை எப்படி வழிபடுறது, இறைவன் யார், இறைவன் எங்கே இருக்கிறாரு, எப்படி இருக்கிறாருங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிடணும். அதாவது இறை என்பது வந்து ஒரு அன்பு நிலை, ஒரு சந்தோஷமான நிலை. அது நம்ம உடம்புக்குள்ளேயே வந்து நம்ம மனசுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு, அதான் மனமே குரு அப்படின்னு சொன்னோம். அப்போ மனம் குருங்கும்போது மனமே வந்து குரு நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியதான் மனமே குரு. அப்போ அந்த மனசுக்குள்ளேயே நம்ம என்ன செய்கிறோம், அந்த இறைநிலையை பார்க்குறதுக்கு பேர் தான் இறைநிலை. அப்போ இறைநிலை என்பது வந்து நம்ம இன்றைக்கி கோயில் குளத்துக்கு போகிறோம், அங்கே போய் ஒரு மன திருப்திக்கு போகிறோம். ஆனால் அங்கே ஆடம்பரமாக தான் போகிறோமே ஒழிய அங்கே உண்மையான ஒரு இறைநிலையோடு போகிறோமானா பெரும்பாலும் இல்லை, சில பேர் இருக்கலாம். அப்படிங்கும்போது இதை வந்து நம்ம எப்படி நம்ம உடம்புக்குள்ளே பார்க்குறது, அதை எப்படி இல்லை வெளியே வழிபடணும் அப்படிங்கிறது அகமும் புறமும் ரெண்டுமே இருக்கணும். அதாவது அகம் என்பது வந்து உண்மையாக இருக்கிறது அகம். எப்படின்ட்டுனா, ஒரு பாத்திரம் இருக்குது, அந்த பாத்திரம் வெளியே எவ்வளோ தான் சோடனையாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே தூசி படிஞ்சிருந்தால் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு நமக்கு கேடை கொடுத்துரும். அதே போல் வந்து உள்ளுக்குள்ளே சுத்தமாக இருந்து வெளியே அசிங்கமாக இருந்தால் அப்போ நமக்கு ஆரோக்கியம் இருக்கும், ஆனால் பிறர் நாட மாட்டாங்க. அப்படிங்கும்போது பிறர் நாடுவதற்காகவே நம்மளை மாதிரி ஒரு ஆத்மீகவாதிகள் என்ன சில சா கோயிலை கட்டி வளத்தை கட்டி ஒரு வ ஒரு பேரை வச்சுக்கிட்டு அந்த யோகம் இந்த யோகம்னு சொல்லி மக்களுக்கு அப்போ வெளிப்புறனைக்கும் நம்ம காட்ட வேண்டியிருக்கு. அப்போ தான் மக்கள் விரும்பி வருவாங்க. ஒரு பாத்திரம் அசிங்கமாக இருந்தால் யாரும் கிட்ட வர மாட்டாங்க, அதில் சாப்பிட மாட்டாங்க. அப்போ நம்ம சாப்பிட மாட்டேங்கிறதுக்காக என்ன செய்யணும், வெளியே மட்டும் விலைக்கு உள்ளுக்குள்ளே சுத்தமில்லாமல் இருந்தோன்னா அது நமக்கும் கேடை கொடுக்கும், நமக்கு வரக்கூடியவங்களுக்கும் அந்த இது கேடை கொடுத்துரும். நம்ம உபதேசமும் அப்படி தான் இருக்கும். அப்போ நம்ம தன்னை தானும் கெடுத்து நம்மகிட்ட வரவங்களையும் நம்ம கெடுத்துடக்கூடாது. அதுக்காக தான் உள்ளும் புறமும் நல்லா இருக்கணுங்கிறது. அதனால் நம்மளை மாதிரி ஆளுங்க என்ன செய்யணும், தனக்குள்ளே இறைநிலையை பார்க்கணும். வெளியே இருக்கிறவங்களுக்கு வெளியவும் காட்டி உள்ளுக்குள்ளேயும் நம்மகிட்ட வரவங்களுக்கு நாடி வரவங்களுக்கு உள்ளுக்குள்ளேயும் காட்டணும். இது படிப்படியாக தான் போக முடியும். அப்படி இருக்கும்போது இதில் வந்து நாலு விதமாக இருக்குது. அந்த நாலு விதம் என்ன அப்படின்ட்டுனா, ஒன்று கர்ம யோகம், ஒன்று பக்தி யோகம், ஒன்று ராஜயோகம், ஒன்று ஞான யோகம் எப்படிம்பாங்க. இப்போ இந்த நாலு யோகமும் எல்லாத்துக்கும் புரியுமானா புரியாது. அப்போ கர்ம யோகம்னா என்ன அப்படின்ட்டுனா, கர்மம் என்றாலே செயல். ஆமாம், கர்மம்னாலே வேறு தப்பான்னு சொல்லக்கூடாது. கர்மம்னா செயல். என்ன செயல்? நல்லபடியாக நல்ல உடம்பை பார்த்துக்கோ, நல்ல வேலை வாரு, தாய் தந்தைக்கு நல்லா சொன்னடிகள், ஒரு காரியத்தை செய்யும்போது விருப்பத்தோடு செய்யும். அதாவது பலனை எதிர்பார்க்காம செய்ய அப்படிம்பாங்க. பலனை எதிர்பார்க்காம செய்ய முடியாது, இருந்தாலும் அதில் ஆர்வத்தோடு செய்யணும். தாய் தந்தைக்கு அன்போடு செய்ய, அந்த அன்போடு செய்வது தான் பலனை எதிர்பார்க்காம செய்கிறது. அப்போ எந்த ஒரு தொழில் பார்த்தாலுமே ஒரு முதலாளிட்ட ஒரு வேலை பார்க்குறான்னு சரி, அந்த வேலையை நீ சரியாக செய். அவன் சம்பளம் குறையா கொடுக்கானா கொடுக்கலங்க ரெண்டாவது காரணம் என்னென்னா, தொழில் நம்மளுடையது. அப்போ அந்த தொழில் மேலே என்ன செய்யணும், நீ அன்பை வேலை பார்க்கும்போது அந்த தொழிலே உனக்கு நல்ல பிரச்சனை கொடுக்கும். அப்படிங்கும்போது அந்த காரியத்தை செய்வது ஒவ்வொரு காரியமும், அதாவது என்ன தொண்டு செஞ்சாலும் எதை செஞ்சாலும் சரி, அதில் சரியாக செய்யும்போது வேறு எதையும் நாடாமல் செய்யும்போது அங்கே ஒரு இறைநிலையை நீ பார்க்க முடியுங்கிறதான். அதில் ஒரு ஆனந்தத்தை பார்க்க முடியும், அதில் திருப்தியை பார்க்க முடியும். நீ குற்றம் யாற்றையும் பார்க்க மாட்டே. என்னடா இப்படி பிறர் குற்றம் தெரியலாம், ஆனால் நீ எங்கே அதில் ஒரு சந்தோஷத்தை நீ அடைவ. அதுக்கு பிறகு இறைநிலை நிம்மதியாக வேலையை பார்த்தோம், சாப்பிட்டோம், அங்கே நிம்மதியாக இருப்பா, தனக்குள்ளே ஒரு ஆனந்தத்தை பார்ப்ப. அதுக்கு பிறகு இறைநிலை. அதுபோல தான் பக்தி மார்க்கம். இந்த பக்தி மார்க்கம் என்பது என்னென்னா, பிறர் மேலே வச்சிருக்கக்கூடிய பற்று, அதாவது தெய்வத்து மேலே ஒரு எதுன்னு எதிர்பார்க்க மாட்டேன், என்ன செஞ்சாலும் சரி அந்த கோயிலுக்கு போயிட்டு தான் வரணும் அப்படிம்ப. அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் உனக்கு அந்த கோயிலுக்கு போகும்போது அதில் ஒரு திருப்தி கிடைக்கும். அப்போ எதையும் எதிர்பார்க்காம பக்தி யோகம் என்பது அதில். அதே போல் தான் ஒரு குருநாதர் மேலே ஒரு பற்று, தாய் தந்தை மேலே ஒரு பற்று, இல்லை பெரியவங்க மேலே பற்று, உனக்கு சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர் மேலே பற்று, எது வச்சாலும் சரி பற்று வச்சு செய்ய, அதில் பலன் உனக்கு கிடைக்கும். இது அந்த அடிப்படையில் ஒரு தெய்வ நிலை. அடுத்து வந்து ராஜயோகம் அப்படிம்பாங்க. ராஜயோகம் என்பது என்ன அப்படின்ட்டுனா, இது ஒரு யோகமாக இருக்கும். ராஜயோகம்னா எல்லாமே நமக்கு இருக்கும். அதாவது பிறருக்கும் செய்வ, தானும் அனுபவிக்கணும், பிறர் கட்டளை போடுறது இதெல்லாம் இருக்கும். அப்போ என்ன, தன் உடலை வருத்தி செய்வதை ஒரு ராச, அதாவது ராசயோகம். அப்போ உடல் என்ன, அதுக்குன்னு முறை, அதாவது எதுக்கு ஏன் செஞ்சோம், எதுக்காக செஞ்சோங்கிறத சிந்திச்சு பார்க்குறது ராசயோகம். அது கர்மம் என்பது வந்து எதை எதிர்பார்க்காம இருக்கிறது. பக்தி என்பது முழுசாக எனக்கு தேவை அதுதான் அப்படிங்கிறது. ஆனால் கர்ம ராசயோகம் என்பது அப்படி இல்லை. ஏன் செய்யணும், எதுக்காக செய்யணும், எப்படி செய்யணுங்கிறத சிந்திச்சு பார்க்கறது ராஜயோகம். அப்போ இதை வந்து நம்ம முறைப்படி பண்ணணும். அப்போ ஒவ்வொன்றும் தெரியாமல் செஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான். அந்த இதில் செய்யும்போது நமக்கு திருப்தி கிடைக்கும். யாரும் சொல்லிக் கொடுக்காத ஒரு மூடத்தனம் இல்லாத ஒரு நம்பிக்கை, ஆஹா நான் உணர்ந்தேன் பார்த்தேன், இதுதான் இறைநிலைங்கிறத பார்க்கறது ராசயோகம். ராசன் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பான், எவ்வளோ கட்டளை இருப்பான், பிறரை எப்படி ஆள முடியும். அதுபோல் அந்த முறைப்படி செய்கிறவன் தன்னையும் ஆண்டு பிறரையும் ஆள முடிய ஒரு அளவுக்கு ஒரு ராஜ கம்பீரம் வரும். அது ஒரு யோகம், அது ஒரு தெய்வ நிலை. அங்கே தானே தெய்வமாக காட்சி கொடுக்குற நிலை. அதுக்கடுத்து ஞான யோகம் என்பது என்னென்னா, எல்லாத்தையும் உணர்ந்த பிறகு, இதுதான் தெரிஞ்ச பிறகு நமக்கு அங்கே அமைதி கிடைக்கி, அங்கே மௌனம் உண்டாகுது. அங்கே என்ன எதையுமே சிந்திக்காத நிலை, போதும் நமக்கு அப்படின்ட்டு யார் மேலேயும் குற்றம் பார்க்கல, நடக்கிறது நடக்கு, இறை இயற்கையாக நடக்கு, ஏன் நடந்துச்சுலாம் கேட்க மாட்டேன், இது இப்படி தான் உலகம்னா இப்படி தான் இருக்குன்ட்டு உண்மையை உணர்ந்து பார்க்கக்கூடிய நிலை ஞான நிலை. இந்த நாலு வழியில் நீ இறைநிலையை அடையலாம்.